ஹாய் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி Vijay dairy ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னா, ஒரு அழகான ஹெச்எஃப்ல ஒரு பிளாக் ஜெர்சி மிக்சிங்கில் ஒரு சூப்பரான ப்ரீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டத்திலேருந்து கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா விற்பனையாக இருந்தது. மாட்டை பொறுத்தவரையில் அழகான ரெண்டாயிரத்து மாடு, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான மாடு, கருப்பு வெள்ளை நல்ல ஸ்டார் பேட்ஜில் ஒரு அழகான மாடு. இதை மாதிரி மாடுகள் உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு பெரும்பாலும் நேரில் வரலாம். நம்மளோட பண்ணைகள் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கம் ஒரு சிறிய கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. பெரும்பாலும் நம்ம பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா 25லேருந்து 30 மாடுகள் எப்போதுமே ஸ்டாக்கில் இருக்கும். குறைஞ்சது 15 மாடுகளுக்கு கீழே எப்போதுமே இருக்காது. மாடுகள் நீங்கள் பார்க்க வரணுன்னா காலையில் 10 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் நீங்கள் மாடுகள் பார்க்கலாம். 5 மணிக்கு மேலே நீங்கள் வந்து பார்க்குறதா இருந்தால் இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் எத்தனை மணிக்கு தான் வருவீங்கிறத இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்க்கலாம். நம்ம பண்ணையிலேருந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, நாகர்கோவில், மார்த்தாண்டம், விருதுநகர் அப்படிங்கக்கூடிய போன்ற பகுதிகளுக்கு மட்டும்தான் அளவுக்கு அதிகமான மாடுகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மற்ற பகுதிகளுக்கு ரொம்ப கொடுக்கறது இல்லை.